அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா நடக்க போகுது. வரும் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, வியாபாரம் தொழிலெலாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2024-25 குரோதி ஆண்டில் குரு பெயர்ச்சி ஏற்பட போது அதில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். குரு பகவானானவர் உங்கள் ராசியை மற்றும் 3ஆம் இடம் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இது மிகப்பெரிய காலகட்டம் நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்களைய படாத பாடுபட்டிருக்கும். குடும்பத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா மிகப்பெரிய ராஜ யோகம் கிடைக்க போகுது நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு. வாங்க, அப்படி என்னென்ன மாற்றம்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரு பெயர்ச்சியானது 2024 மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசியை பொறுத்தவரையிலும் 8ஆம் இடத்துல இருந்து இதுனா வரையிலும் இருந்த நம்ம குரு பகவான் படாத பாடுபட்டு படாத துன்பங்களெல்லாம் கொடுத்துருப்பார். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா 9ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். 9ஆம் இடம் என்பது சுப கிரகத்திற்குரிய வலிமையான கிரகம். அதனால் மிகப்பெரிய ராஜயோகம் தான் நம்ம கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. குரு பகவானானவர் உங்கள் ராசியை 3ஆம் இடமும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இது மிகப்பெரிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய மாற்றமும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நிகழப்போகுது. வியாபாரத்திலையும் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் கன்னி ராசியில் நிறைய வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்குது. வேலையை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இது நாள் வரையிலும் வேலை நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுனா வரையிலும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. வியாபாரத்துலேயும் தொழிலையும் லாபமே கிடைக்கல, என்ன தான் பாடுபட்டாலும் நம்ம ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறோமே அப்படின்னு சில பேர்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. புதிய வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரும். வேலையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழிலெலாம் தொடங்குவீங்க, கூட்டு தொழிலாக தொடங்குவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. தொழில் தொடங்கும் முன்னாடி ஒரு டைமு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்லது. குரு பகவான் சுப செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். கோவில்களை புனரமைப்பது, ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொள்வது, ஆன்மீக செயல்களை முன்னிருந்து செயல்படுவது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்வதற்கான வாய்ப்பு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதற்கு தேவையான பண வரவுகளும் உங்களுக்கு குரு பகவான் கொடுத்து உதவுவார். தொழிலில் இருந்து வரும் கன்னிராசிக்காரங்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இது நாள் வரையிலும் நஷ்டத்தில் போயிட்டு இருந்தது, கடனில் போயிட்டு இருந்தது. இந்த கடனெல்லாம் படிப்படியாக அடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம். புதிதாக யாராவது தொழில் தொடங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்க, புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம். வண்டி வாகனங்கள்லாம் இல்லாத இருந்தீங்க, வண்டி வாகனம் வாங்குவதற்கான சூழ்நிலை இருக்குது. பழைய வண்டி வாகனங்களை விற்றுட்டு கூட புதிய வாகனம்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி திருமண வரன் ரொம்ப நாளாக திருமணம் ஆகலையே அப்படின்னு நிறைய அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த டைமில் நீங்கள் திருமணத்திற்காக ஏதாவது முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக திருமணம் கூடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான சூழ்நிலை நிறையவே இருக்குது. அதே மாதிரி குழந்தை திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு 100% இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுப செய்தி நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டு வாங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் தான் இருக்குது நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி வீட்டில் இருந்த சொத்து பிரச்சனையெல்லாம் சுமூகமான முடிவு கிடைக்கும். இதுனா வரையிலும் சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி இளைய சகோதரர்கள் வழியில் பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நல்லா ஒரு முடிவுக்கு வரும். எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கும் சனி உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்பை குறைக்கும் என்றாலும் நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கும். 7ஆம் இடத்துல இருக்கும் ராகு உடல் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டு வாங்க. சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. சரியான நேரத்தில் தூங்குறதுக்கான இதையும் செய்யுங்க. ஏன்னா நிறைய மனதில் போட்டு பல பிரச்சனைகளை மனதுக்குள்ளே போட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் மனதில் ஒரு தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கோங்க. யோகா, உடற்பயிற்சி இந்த மாதிரி ஏதாவது செய்துட்டு வாங்க. எந்த ஒரு செயலையும் மனம் விட்டு பேசுறது உங்களுக்கு நல்லது. பயிற்சிக்கு அப்புறமா நிறைய அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெற்றாலும் ஒரு சில பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரத்தான் செய்யும். அதை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கூடுதலான நேரத்தில் பணியாற்றுவீங்க. அதன் மூலிமா உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கான முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக அந்த இலக்கையும் அடைவீங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். அதெல்லாம் நிறைய ஆலயங்களுக்கு செல்வீங்க. அதன் மூலியமாகவும் ஒரு மன திருப்தியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தினரிடம் புனித யாத்திரையாக எங்கேயாவது செல்லலாம் அப்படின்னு நினச்சி பிளான் போட்டு அந்த மாதிரி வெளியில் செல்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த ஒரு செயலையும் திறமையாக செயல்படுவீங்க. பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் இவங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே டைமில் குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளும் ரொம்ப மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு செயலெல்லாம் நடந்துக்குவாங்க. அதனால் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உயர்கல்வி கற்கிறதுக்காக சில பேர்லாம் மேல் படிப்பு என்ன தேர்ந்தெடுக்கலாம், எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சில பேர் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. சிலர்லாம் வெளியூர் சென்று படிப்பதற்கான யோகமும் கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்த பெரிய வெற்றி நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பெரிய சொத்தெல்லாம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. புதிதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. அதே மாதிரி வீசாவிற்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு வீசா அந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மேற்படிப்பும் நல்ல சிறப்பாக இருக்குது. மாணவர்களும் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையிலேயே ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். வண்டி வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்க, வண்டி வாங்கலாம். வீடு, சொத்து, மனை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான யோகமும் இருக்குது. அதே மாதிரி புதிதாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நாளாக வேலையே கிடைக்கல, நல்ல ஒரு வேலை அமையலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ரொம்ப நாளாக காதலிச்சிட்டு இருந்தீங்க, இந்த டைமில் நீங்கள் போய் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய காதலை சொன்னீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு திருமணம் கூடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
நிதி நிலைமையை பொறுத்த வரையிலும் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முதலீடில் ஏதாவது ஒரு தொழிலில் முதலீடு செய்தீங்கன்னா நிச்சயமாக அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரம்ப கட்டத்திலேயே சில தாமதம் இருக்கும், ஆனாலும் இறுதியில் நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கடினமாக உழைத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு நன்கொடை வழங்குங்க. முடிந்தால் அனாதை குழந்தைகளுக்கு உதவி செய்வதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். முடிந்தால் நீங்கள் இதை செய்துட்டு வாங்க, நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.